கல்லீரல் பாதிப்பு அப்படிங்கிறது சமீப காலமாக அதிகரிச்சுட்டு வருதுன்னு சொல்லலாம். ஃபேட்டி லிவர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. ஒரு உடல் பருமன் இருக்குது, இல்லை வந்து வேறு எதுக்காவது நம்ம வந்து ஸ்கேன் பண்ண போகிறோம் அப்படின்னா கூடவே கொசுறு மாதிரி இந்த ஃபேட்டி லிவர் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டில் கொடுத்துருவாங்க. இளம் வயதில் கூட இன்றைக்கு இதய நோயினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களை வந்து பார்க்குறோம். நிறைய உயிரிழப்புகளும் இந்த இதய சம்பந்தமான பிரச்சனைகளால் நடக்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். கல்லீரல் பாதிப்பு அப்படிங்கிறது சமீப காலமாக அதிகரிச்சுட்டு வருதுன்னு சொல்லலாம். அதுவும் வந்து ஃபேட்டி லிவர் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. ஒரு உடல் பருமன் இருக்குது, இல்லை வந்து வேறு எதுக்காவது நம்ம வந்து ஸ்கேன் பண்ண போகிறோம் அப்படின்னா கூடவே கொசுறு மாதிரி இந்த ஃபேட்டி லிவர் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டில் கொடுத்துருவாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இளம் வயதில் கூட இன்றைக்கு இதய நோயினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களை வந்து பார்க்குறோம். ஸோ நிறைய உயிரிழப்புகளும் இந்த இதய சம்பந்தமான பிரச்சனைகளால் நடக்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் முள்ளங்கி கீரை அப்படிங்கிறத வந்து நம்ம பயன்படுத்தணும்னா அது நம்மளுடைய கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், இதய நோய்களையும் வந்து வராமல் தடுக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய முள்ளங்கி கீரை. ஸோ இதை வந்து எப்படி நம்ம இதயத்தை பாதுகாக்குது, நம்மளுடைய கல்லீரலோட செயல்திறனை எப்படி அதிகரிக்கிறது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். கல்லீரல் அப்படிங்கிறது நம்ம உடம்போட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்னு நம்ம சொல்லலாம். நம்ம உடம்புல எந்தெந்த விஷயங்கள்லாம் இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்ம உடம்பை விட்டு வெளியே போகணும், ஹார்மோன்ஸ்லேருந்து நம்ம உண்ணக்கூடிய உணவுகள்லேருந்து, ஸோ இதனுடைய அந்த மெட்டபலைட்ஸ் இது எல்லாமே வந்து உடம்புல எங்கே இருக்கணும் எங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதே நம்மளுடைய கல்லீரல் தான். ஸோ இந்த கல்லீரலை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமும் சரி கெட்ட விஷயமும் சரி, அது பாதிக்கப்படும் போது ரொம்ப நாள் கழிச்சு தான் நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அதை குணப்படுத்தும் பொழுதும் கொஞ்சம் நாள் எடுத்து தான் அது வந்து குணப்படுத்த முடியும். இன்றைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள், அதிகப்படியான கலோரி இருக்கக்கூடிய உணவுகள், நிறைய டிரான்ஸ்ஃபேட் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், அதே மாதிரி லேட் நைட் சாப்பிட்றது, நம்ம வந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நம்ம தூங்காமல் இருக்கிறோம், நிறைய வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிறோம், டாக்டர்ஸோட ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷனே இல்லாமல் நிறைய வலி மாத்திரைகள் வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இது எல்லாமே நம்ம கல்லீரலை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இதனால தான் ரொம்ப சீக்கிரமாக இன்றைக்கி குழந்தைகளுக்கு கூட இந்த ஃபேட்டி லிவர் பிரச்சனை இருக்கிறத வந்து பார்க்குறோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நமக்கு தொடர்ந்து இரத்த குழாய்களோட அந்த நெகிழ்வுத்தன்மை வந்து குறையும் பொழுது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கலோரி வந்து நம்ம உடம்புல வந்து எல்டிஎல் கொலஸ்ட்ராலோவோ ட்ரைக்ளிசரைடாவோ இருக்கும் பொழுது நம்ம ரத்த குழாய்களில் போய் படியக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது. இதனால் அந்த நம்ம ரத்த குழாயோட நெகிழ்வுத்தன்மையும் வந்து குறையுது. ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் வந்து ஸோ நிறைய எண்ணெயில் பொரிச்ச உணவுகள் சாப்பிடும்போது அது வந்து நம்ம உடம்புக்கு ஆக்சிடேஷன் ப்ராசஸை அதிகப்படுத்துது அப்படின்னா அதுவும் வந்து நம்ம ரத்த குழாய்களோட அந்த சுருங்கி விரியக்கூடிய தன்மையும் வந்து குறைக்குது. ஸோ இதனால் நமக்கு இதய சம்பந்தமான நோய்கள் வந்து நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் இளம் வயதிலேயே இந்த பிரச்சனைகள்லாம் இன்றைக்கு நிறைய வரதை பார்க்குறோம். இந்த மாதிரி நிலைகளில் முள்ளங்கி கீரை அப்படிங்கிறத நம்ம வந்து பயன்படுத்தலாம். நம்ம எல்லாருமே வந்து முள்ளங்கியை உணவில் வந்து சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம் இருக்குது. ஆனால் இந்த முள்ளங்கியில் இருக்கக்கூடிய கீரை, ஸோ இதில் வந்து இன்னும் அதிகப்படியான சத்துக்கள் வந்து இருக்குது. இதில் வந்து வைட்டமின் ஏ, வைட்டமின் சி சத்து வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கீரை வந்து நம்ம கிட்னியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஒரு படிவுகள் இருக்குது, இல்லை அடிக்கடி வந்து உங்களுக்கு வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் வருது அப்படின்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் வந்து நம்ம இந்த முள்ளங்கி கீரையை வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா இது வந்து சிறுநீரை வந்து பெருக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய சல்ஃபர் கண்டென்ட் வந்து நம்ம கல்லீரலை வந்து புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது. ஸோ இந்த கல்லீரல் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு நாளுமே நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள், அந்த உணவோட முடிவில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டபாலிசம் நம்ம உடம்புல நடந்து அந்த அதனுடைய எண்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம உடம்புல தேங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த விஷயங்களை வந்து வெளியேற்றதான் வந்து நம்ம டீடாக்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த ஒரு டீடாக்ஸுக்கு வந்து இந்த முள்ளங்கி கீரை அப்படிங்கிறது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கல்லீரல் அப்படிங்கிறது ஒரு ஃபேட்டி லிவர் கண்டிஷன்லேருந்து அடுத்து ஃபைப்ரோசிஸ்ங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வந்து போகும். அந்த கல்லீரலில் இருக்கக்கூடிய செல்கள் எல்லாமே வந்து அதனுடைய அந்த நெகிழ்வுத்தன்மை குறைஞ்சு அது வந்து ரொம்பவே வந்து ஒரு நார்த்தன்மையுடைய ஒரு நிலைக்கு மாறுறது தான் வந்து அந்த ஃபைப்ரோட்டிக் சேஞ்சஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த முள்ளங்கி கீரை அப்படிங்கிறது வந்து இந்த ஆன்டி ஃபைப்ரோட்டிக் எஃபெக்ட் அப்படிங்கிறது இருக்கிறதுனால அது சிரோசிஸ் லிவராக மாறாமல் நமக்கு வந்து தவிர்க்கும். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த முள்ளங்கி கீரையை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதய சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால், இந்த எல்டிஎல் கொலஸ்ட்ராலோட ஆக்சிடேஷன், அது வந்து அது ஆக்சிடேஷன் ஆனால் தான் வந்து நம்மளுடைய ரத்த குழாய்களுக்கு உள்ளே போய் படிய ஆரம்பிக்கும். அந்த ப்ராசஸை வந்து இந்த முள்ளங்கி கீரை அப்படிங்கிறது குறைக்குது அப்படிங்கிறது இந்த ஆராய்ச்சிகள் மூலமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன்னா இதில் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட் வந்து இருக்குது. அதே மாதிரி எல்டிஎல் கொலஸ்ட்ராலோட அளவையும் வந்து இது குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கிறதுனால இதுக்கு இந்த கல்லீரலில் இருக்கக்கூடிய கொழுப்பையும் குறைக்குது. அதே மாதிரி நம்ம ரத்த குழாய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த கொழுப்பை அடையக்கூடிய அந்த தன்மையும் வந்து குறைக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இதய நோயாளிகளுக்கு வந்து இரத்த குழாயோட நெகிழ்வுத்தன்மை வந்து குறையும். அதுதான் வந்து முதல் ஸ்டெப்பு. நமக்கு ரத்த அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கும் அதுதான் முதல் ஸ்டெப்பு. ஸோ அந்த நெகிழ்வுத்தன்மை எதனாலெல்லாம் குறையுது அப்படின்னா நம்மளுடைய அந்த இரத்த குழாய்களுக்கு உள்ளே இருக்க நைட்ரிக் ஆக்சைடு அப்படிங்கிறதோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கிறது. ஸோ வைட்டமின் சியோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்குது. ஏன்னா வைட்டமின் சி வந்து குறைஞ்சிது அப்படின்னா இரத்த குழாய்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய எண்டோதீலியம் அப்படிங்கிறது வந்து பாதிக்கப்பட ஆரம்பிக்கும். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம இந்த முள்ளங்கி கீரையை பயன்படுத்தும் போது அதில் அதிகப்படியான வைட்டமின் சி சத்து இருக்கிறதுனாலையும், ஸோ இது வந்து நம்ம உடம்புல நைட்ரிக் ஆக்சைடோட அளவை வந்து அதிகப்படுத்துறதுனாலையும் நமக்கு இந்த இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கும்.
ஸோ கல்லீரலையும் பாதுகாக்கக்கூடியது, அதே மாதிரி இதய சம்பந்தமான பிரச்சனைகளும் வராமல் தடுக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த முள்ளங்கி கீரையை தொடர்ந்து பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தலாம்? ஸோ இதை வந்து நம்ம கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இதை வந்து ஒரு டீடாக்ஸ் ஜூஸ் மாதிரி வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து நம்ம ஒரு ஜூஸ் மாதிரி எடுத்துகிட்டு அது கூட எலுமிச்சை சாறு சேர்த்து காலையில் வெறும் வயிற்றில் மாதத்தில் ஒரு ரெண்டு நாளோ மூன்று நாளோ நம்ம குடிக்கிறது நல்லது. ஸோ நமக்கு அடிக்கடி இதை வந்து பயன்படுத்தணும், நமக்கு இதய சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, இல்லை நமக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா கல்லீரல் தான் முதல்ல பாதிக்கப்படும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நம்ம முள்ளங்கி கீரையை வந்து சூப் மாதிரி வந்து நம்ம செஞ்சு சாப்பிடலாம். அதில் பூண்டு, அதே மாதிரி வந்து பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து வந்து நம்ம சாப்பிடும் பொழுது அது வந்து நமக்கு கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி பண்ணும், உடம்புல ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யும். ஸோ அது மாதிரி நம்ம அடிக்கடி உணவில் வந்து சேர்த்துக்கிறது நல்லது. ஸோ முள்ளங்கி அப்படிங்கிறது நல்ல ஆரோக்கியமான ஒரு உணவு தான். அது நம்ம உடம்புக்கு வந்து சிறுநீரை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே மாதிரி நமக்கு முக்கியமாக வந்து பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையை வந்து நல்லா சுருங்கி விரியக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். நிறைய அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்க நபர்களுக்கு எல்லாமே நம்ம வந்து முள்ளங்கி சாறுலாம் வந்து எடுத்துக்க சொல்லுவோம். ஆனால் கல்லீரலை பாதுகாக்கணும், இதய சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முள்ளங்கி கீரையை வந்து கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா இதில் நிறைய வந்து மருத்துவ பலன்கள் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பயன்படுத்தி பாருங்கள். ஸோ இன்றைக்கு நமக்கு கல்லீரல் சம்பந்தமான நோய்கள் ஏன் வருது, அதே மாதிரி இதய சம்பந்தமான நோய்கள் வந்து ஏன் வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்த்தோம். இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க முள்ளங்கி கீரையை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.